ஒலிபீடியா வெளியிடும் ஒலிப்புத்தகம் நீலத்தாமரை ஆசிரியர் கவிஞர் பெரிய வெண்பா ஒலிப்புத்தகம் கிரியேட்டிவ் காமன்ஸ் எல்லோரும் கேட்கலாம் பகிரலாம் இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி முன்னொரு காலத்தில் நெல்லி வளநாடு என்ற ஒரு தேசம் இருந்தது அந்த தேசத்து அரசனுடைய அரண்மனை பூந்தோட்டத்திலே ஒரு விசித்திரமான தாமரை குளம் உண்டு அதிலே நாள்தோறும் ஒரே ஒரு தாமரை மலர் மட்டும் பூக்கும் அந்த பூவும் நீல நிறமாக இருக்கும் காலையில் சூரியன் தோன்றுகிற சமயத்தில் போய் பார்த்தால் அந்த தாமரை மலர் நீல நிறத்தோடு அழகாக இதழ்களை எல்லாம் விரித்துக் கொண்டு தண்ணீருக்கு மேலே நிற்கும் வேறு தாமரையே கண்ணில் படாது அந்த நாட்டு ராணி அந்த தாமரையை பறித்துக் கொள்ளுவாள் இப்படி இருக்கும்போது ஒருநாள் திடீரென்று காலையில் பார்த்தால் அந்த குளத்தில் அன்று மலர வேண்டிய தாமரைப் பூவை காணவில்லை யாரோ ரகசியமாக வந்து அதை பறித்துக் கொண்டு போய்விட்டார்கள் மறுநாள் பார்த்தால் அன்றும் தாமரை பூவை காண முடியவில்லை இப்படியே பல நாள்கள் நீலத் பூ திருட்டுப் போய்க் கொண்டிருந்தது அதனால் ராணிக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது திருடனை உடனே கண்டுபிடிக்க வேண்டும் என்று அரசனிடத்திலே சொன்னாள் ராணி சொன்னால் அரசன் எந்த காரியத்தையும் உடனே செய்வான் அப்படி இருக்கும்போது திருடனை கண்டுபிடிக்க ஏற்பாடு செய்யாமலா இருப்பான் உடனே அதற்கு வேண்டிய முயற்சிகளையெல்லாம் எடுக்கலானான் அந்த தாமரை குளம் அரண்மனை பூந்தோட்டத்தில் இருக்கிறதல்லவா அந்த பூந்தோட்டத்தைச் சுற்றிலும் அரசன் காவல் வைத்தான் இரவு பகல் எந்த நேரத்திலும் அந்த தோட்டத்தின் நான்கு பக்கங்களிலும் போர் வீரர்கள் உருவிய கத்தியுடனே ஜாக்கிரதையாக நின்று கொண்டிருந்தார்கள் அப்படியிருந்தும் தாமரை மலர் களவு போய்க் கொண்டே இருந்தது அந்த வீரர்களால் திருடனை தடை செய்யவோ கண்டுபிடிக்கவோ முடியவில்லை ராணிக்கு மேலும் கோபம் பொங்கி எழுந்தது அவள் அரசனிடத்திலே கோபமாக பேசினாள் அரசிலங்குமரர்கள் ஐந்து பேரையும் உடனே தன்னிடம் வரும்படி ஆணையிட்டாள் அவர்கள் எல்லோரும் ராணியின் கோபத்தைக் கண்டு சற்று பயத்தோடு அவளுக்கு முன்னால் வந்து நின்றார்கள் நமது காவலாளிகளால் தாமரைப்பூவை திருடுகின்றவனை கண்டுபிடிக்க முடியவில்லை உங்கள் தந்தையால் இந்த காரியம் ஆகாமல் போய்விட்டது அவர் செய்த முயற்சியெல்லாம் பலன் கொடுக்கவில்லை அதனால் உங்களுக்கு நான் ஒரு உத்தரவு போடப் போகிறேன் அதன்படி நீங்கள் செய்தாக வேண்டும் என்று ராணி பலத்த குரலில் சொன்னாள் அரசன் பேசாமல் மௌனமாக உட்கார்ந்திருந்தான் கொஞ்ச நாள்களாக அரசி தங்களிடத்திலே அன்பு காட்டாமல் கடுமையாக நடந்து வருவதை அரசகுமாரர்கள் அறிந்திருந்தார்கள் திடீரென்று தங்களுடைய அன்பான தாய் இப்படி மாறிவிட்டதை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை அதனால் அவளிடத்தில் அதிகமாக நெருங்காமலேயே அரச குமாரர்கள் இருந்து வந்தார்கள் இப்பொழுது அவள் என்ன உத்தரவு போகிறாளோ என்று கவலையோடு நின்றார்கள் ராணி மூத்த குமாரனை பார்த்து பேசத் தொடங்கினாள் இன்றைக்கு இரவிலே நீ குளத்தடியிலிருந்து காவல் புரிய வேண்டும் பூவை திருடுகின்றவனை பிடித்துக்கொண்டு வரவும் வேண்டும் அப்படி செய்யத் தவறினால் உன்னை பாதாளச் சிறையில் அடைப்பேன் அடுத்த நாளைக்கு இரண்டாவது ராஜகுமாரன் போக வேண்டும் என்று அவள் கர்ஜனை செய்தாள் அரசன் வாய் பேசாமல் தலையை குனிந்து கொண்டிருந்தான் ராணியின் உத்தரவை கேட்டுக்கொண்டு குமாரர்கள் தங்களுடைய அறைக்கு சென்றார்கள் அங்கே சென்று கூடி ஆலோசனை நடத்தினார்கள் எல்லோருக்கும் மூத்தவனுடைய வயது பதினான்கு இருக்கும் அவன் தைரியமாகத்தான் இருந்தான் இருந்தாலும் மற்றவர்களுக்கு கவலையாக இருந்தது அண்ணா நமது வீரர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்க முடியாத திருடனை நீ எப்படி கண்டுபிடிப்பாய் அப்படி கண்டுபிடித்தாலும் நீ அவனை கட்டிப்பிடித்து வர முடியுமா என்று விசனத்தோடு கேட்டார்கள் தம்பிகளே நீங்கள் எதற்கும் பயப்படக்கூடாது பயப்படுவது ஆண்களுக்கு அழகல்ல நான் திருடனை நிச்சயமாக கண்டுபிடித்து வருவேன் ராணியம்மாளின் உத்தரவிற்காக இல்லாவிட்டாலும் காட்டிலே நடக்கிற திருட்டை அடக்குவது அரசருக்கும் அவருடைய மக்களுக்கும் கடமை அல்லவா என்று அண்ணன் தைரியம் கூறிவிட்டு இரவிலே காவல் புரிவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனித்தான் அவன் கையிலே தனது வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டான் இடையிலே கச்சை கட்டி அதிலே உடைவாளை தொங்க கொண்டான் ஆனால் அவனால் திருடனை கண்டுபிடிக்க முடியவில்லை எப்படியோ அவனையும் ஏமாற்றிவிட்டு திருட்டு நடந்துவிட்டது அதனால் அவன் பாதாள சிறையில் அடைபட்டான் சிறைக்குள் போவதற்கு முன்பு தன் தம்பிகளை பார்த்து ஒரு விஷயம் சொல்ல அவன் விரும்பினான் ஆனால் ராணி அதற்கு அனுமதி தரவில்லை அரசகுமாரன் தன் தந்தையிடம் கெஞ்சி பார்த்தான் அரசன் ராணியின் உத்தரவுக்கு விரோதமாக ஒன்றும் செய்ய விருப்பமில்லாமல் பேசாமல் இருந்துவிட்டான் மறுநாள் இரண்டாவது அரசகுமாரன் திருடனை கண்டுபிடிக்கச் செல்ல வேண்டும் என்பது ராணியின் கட்டளை அதன்படியே அவனும் சென்றான் அவனுக்கும் திருடனைக் கண்டுபிடிப்பதில் வெற்றி கிடைக்கவில்லை அவனும் தனது தம்பிகளைச் சந்திக்க முடியாமலேயே பாதாள சிறைக்குப் போக வேண்டியதாயிற்று இவ்வாறே மூன்றாவது அரசகுமாரனும் நான்காவது அரசகுமாரனும் குளத்தடியில் காவல் புரிந்து திருடனை கண்டுபிடிக்காமல் பாதாள சிறை சேர்ந்தார்கள் கடைசியில் எல்லோருக்கும் இளையவனான ஐந்தாவது அரசகுமாரனுடைய முறை வந்தது அவன் சிறுபையன் அவன் பெயர் விக்கிரமன் அவனுக்கு வயது ஆறு கூட நிரம்பவில்லை இருந்தாலும் அவனும் திருடனை கண்டுபிடிக்கப் போக வேண்டும் என்று ராணி உத்தரவு போட்டாள் விக்கிரமன் தைரியமாக புறப்பட்டான் அவனும் அவனுடைய சிறிய வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டான் திருடனை பார்த்தால் உடனே அம்பு போட்டு கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டான் விக்கிரமன் இரவு முழுவதும் தூங்கவே இல்லை ஜாக்கிரதையாக அடுத்த நாள் காலையில் மலரப்போகும் தாமரை மொக்கையே கொண்டு குளக்கரையில் அமர்ந்திருந்தான் அடிக்கடி கண்ணில் தண்ணீரைத் தெளித்துக் கொண்டான் பொழுது விடியும் சமயம் வரையில் யாரும் வரவில்லை அந்த தாமரை மொக்கும் அப்படியே இருந்தது அது கொஞ்சம் கொஞ்சமாக விரியத் தொடங்கியது கொஞ்சம் மங்கலாக வெளிச்சம் பரவத் தொடங்கிற்று அந்தச் சமயத்திலே ஒரு அற்புதமான பஞ்சவர்ணக் கிளியொன்று குளத்திற்கு மேலே சத்தமில்லாமல் பறந்து வந்தது அது நேராக குளத்தின் நடுவே தாமரை பூவின் அருகே சென்று அதை தன் அழகால் கொத்தி பறிக்க முயற்சி செய்தது விக்கிரமன் அதை விட்டான் ஆனால் அவ்வளவு அழகான அந்த பஞ்சவர்ணக் கிளியின் மேல் அம்பு போட அவனுக்கு மனம் வரவில்லை பஞ்சவர்ணக்கிளியே நீ அந்த தாமரை பூவை பறிக்காதே பறித்தால் உன் மீது அம்பு போடுவேன் நீ அழகான பறவையாயிருப்பதால் உன்னை கொல்ல எனக்கு மனமில்லை அந்த பூராணிக்கு வேண்டும் என்று விக்கிரமன் பஞ்சவர்ணக்கிளி அவனது பேச்சை கேட்டுவிட்டு தாமரை பூவை பறிக்காமல் பக்கத்திலே இருந்த ஒரு மரக்கிளையில் வந்து அமர்ந்தது விக்கிரமா உன்னுடைய அன்பான பேச்சை கேட்டு என் உள்ளம் குளிர்ந்தது உன் அண்ணன்மார்கள் இவ்வாறு ஒன்றுமே சொல்லாமல் என் மீது அம்பை போட்டார்கள் ஆனால் நான் அந்த அம்புகளுக்கு தப்பிக்கொண்டு பூவை பறித்துச் சென்றேன் என்று கிளி மனித பாஷையில் சொல்லிற்று நீ பூவை பறித்துக் கொண்டு போனதால் இப்பொழுது அவர்கள் பாதாள சிறையில் கஷ்டப்படுகிறார்களே நீ ஏன் அப்படிச் செய்தாய் என்று விக்கிரமன் கேட்டான் அதுவா அது ஒரு பெரிய ரகசியம் இங்கே இருந்து பேசக்கூடாது பேசினால் ஆபத்து வரும் நீ என்னோடு அதோ தெரிகிறதே அந்த மலையின் உச்சியில் உள்ள முருகன் கோயிலுக்கு வந்தால் எல்லாம் உனக்கு சொல்லுகிறேன் என்றது கிளி விக்ரமன் உடனே புறப்பட்டான் தாமரைப்பூ அப்படியே மலர்ந்திருந்ததால் காவல்காரர்கள் அவனை சிறைப்படுத்தவில்லை அந்த பூவை காணோமென்றால் தான் அரசகுமாரனை பிடித்து சிறைக்கு கொண்டு போக வேண்டும் என்பது ராணியின் கட்டளை விக்ரமன் கஷ்டப்பட்டு மலை மீது ஏறினான் கிளி அவனுக்கு வழி காண்பித்துக் கொண்டே முன்னால் மெதுவாக பறந்து சென்றது மலையின் உச்சியில் உள்ள முருகன் கோயில் கண்ணுக்கு தெரிந்தவுடனே கிளி விக்ரமா அதோ கோயில் தெரிகிறது நீ அங்கு போய்க் கொஞ்சம் இளைப்பாரு நான் ஒரு நொடியில் வந்து விடுகிறேன் பயப்படாதே என்று சொல்லிவிட்டு வேகமாக அரண்மனை தோட்டத்தை நோக்கி பறந்தது விக்கிரமன் கோயிலுக்குச் சென்று முருகனை வணங்கி நின்றான் அதற்குள் கிளியும் திரும்பி வந்துவிட்டது அது தாமரை மலரை பறித்து வந்திருந்தது அந்த பூவை முருகனுடைய பாதத்தில் போட்டு வணங்கியது இந்த பூவை பறித்து விட்டாயா என்று விக்கிரமன் கவலையோடு கேட்டான் விக்கிரமா கவலைப்படாதே இனிமேல் அந்த மாயக்காரியைப் பற்றி பயம் வேண்டியதில்லை என்று கிளி உற்சாகத்தோடு சொல்லிற்று மாயக்காரியா அவள் என் தாயார் ராணி அல்லவா என்று விக்ரமன் கேட்டான் அவள் உன் தாய் அல்ல அவள் ஒரு மாயக்காரி நான் தான் உன்னுடைய தாய் என்னை இப்படி ஒரு கிளியாக செய்துவிட்டு அவள் என்னை போல வேஷம் போட்டுக்கொண்டு அரசரிடத்திலே நடிக்கிறாள் அரசரும் அவளிடத்திலே இடத்திலே மயங்கி கிடக்கிறார் என்று கிளி சொல்லிற்று விக்ரமனுக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது இருந்தாலும் கிளி சொல்லுவதை முழுவதும் அவனால் நம்ப முடியவில்லை அவன் நம்பிக்கை கொள்ளாதிருப்பதை பார்த்து கிளி விக்ரமா என் கண்ணே நான் சொல்லுவதில் உனக்கு நம்பிக்கை இல்லையா நான் உன்னை போல மனித பாஷையிலே பேசுவதை கேட்டாகிலும் நம்பிக்கை பிறக்கவில்லையா என்று கேட்டது பஞ்சவர்ண கிளியே நீ என் தாயாராக இருந்தால் என் அண்ணன்மார்களை பாதாள சிறையில் அடைக்கும்படி செய்வாயா நீ இந்த தாமரை பூவை கொண்டு வராமல் இருந்தால் அவர்கள் சுகமாக இருப்பார்களே என்று அவன் கேட்டான் கண்ணே அவர்கள் எல்லாம் சிறையில் அடைபட்டதால் எனக்கு மிகவும் வருத்தம்தான் ஆனால் அவர்கள் உன்னைப் போல என்னிடத்தில் இரக்கம் காட்டவில்லையே இரக்கம் காட்டியிருந்தால் இங்கே அழைத்து வந்திருப்பேன் முன்பு நான் ராணியாக இருந்தபோது இந்த முருகன் கோயிலுக்கு தாமரைப்பூவை நாள்தோறும் அனுப்புவது வழக்கம் அதன்படியே கிளியாக மாறிய பிறகும் கொண்டு வந்து முருகனுக்கு வைக்கிறேன் முருகனுடைய அருளால்தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்றது கிளி இந்த கிளி உருவத்தை மாற்ற முடியாதா என்று விக்ரமன் கவலையோடு கேட்டான் அதற்குத்தான் உன்னை இங்கே அழைத்து வந்தேன் அதோ முருகனுடைய கையிலே ஒரு வேல் இருக்கிறதல்லவா அதை எடுத்து என் தலையில் குத்து என்றது கிளி விக்கிரமனுக்கு அப்படி செய்ய மனம் வரவில்லை கிளி இறந்துவிடுமே என்று பயந்தான் கவலைப்படாதே முருகனை பணிந்து வேலை எடுத்துக்குத்து உனக்கு உன் தாயார் வேண்டாவா என்றது கிளி விக்கிரமன் இதைக் கேட்டதும் தைரியமடைந்து கிளி சொன்னவாறே செய்தான் என்ன ஆச்சரியம் வேலையெடுத்துக் குத்தியதும் கிளி மறைந்து விக்கிரமன் தாயார் எதிரே நின்றாள் அவள் விக்கிரமனை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் கண்ணே வா நாம் உடனே அரண்மனைக்கு போயாக வேண்டும் அந்த மாயக்காரியின் வேடத்தை உடனே வெளிப்படுத்த வேண்டும் அவள் உன் அண்ணன்மார்களுக்கு ஏதாவது தீங்கு இழைக்க முயற்சி செய்தாலும் செய்வாள் அதற்கு முன்னே நாம் போக வேண்டும் அந்த வேலினை எடுத்துக்கொள் அது உன் கையில் இருக்கும்போது அந்த மாயக்காரியால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னாள் இரண்டு பேரும் கடவுளை தொழுதுவிட்டு புறப்பட்டார்கள் விக்ரமன் தன் தாயின் சொற்படி அந்த வேலை எடுத்துக்கொண்டான் தாயும் மகனுமாக அரண்மனைக்கு ஓடி வந்தார்கள் மாயக்காரியை பிடித்து சிறையில் தள்ளினார்கள் எல்லாம் பாதாள சிறையிலிருந்து விடுதலை செய்தார்கள் அரசனும் தன்னுடைய மயக்கம் தீர்ந்து சுயபுத்தியடைந்தான் எல்லோரும் சுகமாக வாழ்ந்தார்கள் விக்ரமனும் அவன் தாயும் முருகன் கோயிலுக்கு அந்த அற்புத நீலத்தாமரை பூ அனுப்புவதை ஒரு நாளும் தவறாமல் செய்து வந்தார்கள்